Welcome to MS Today Lottery, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நண்பர்களே, ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல நம்ம சேனலில் வீடியோ போட்டு. நண்பர்களே, நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் வீடியோ அப்லோட் செய்ய முடியவில்லை. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியிலேருந்து ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலாக மாற்றிட்டு நண்பா. சேனல் பார்த்திங்கன்னா புதுசாக எம்எஸ் டுடே லாட்ரியிலேருந்து ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலாக மாற்றிட்டோம். நண்பர்களே, நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் எவ்வளவு சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட்டு ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலும் கொடுங்க நண்பா. உங்களுக்காக எம்எஸ் டுடே லாட்ரியில் எப்படி வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோமோ அதே போலவே ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலையும் அதே மெத்தேட்லேயே கிளியராக வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நண்பா. பாருங்கள் நண்பா, இன்றைக்கு 1ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் நேற்று பார்த்தீங்கன்னா ஏ போல் 1 மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம், பி போல் 2 மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். கிளியராக ஏபி 12ன்னு பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் ஆல் போல் 2 கொடுத்துருந்தோம், கிளியராக ஆல் போல் 2 வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 147ன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு பி போர்டு மட்டும் 2ன்னு கொடுத்துருந்தோமா, முழு வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. 3 டிஜிட்லேயே நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில் எப்படி கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோமோ அதே போலவே ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலையும் வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பா. நண்பர்களே, எம்எஸ் டுடே லாட்ரிக்கு சூப்பராக ஒரு முழுமையாக சப்போர்ட் கொடுத்தீங்க. அதே போலவே உங்களோட ஆதரவில் ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலுக்கும் முழு சப்போர்ட் கொடுங்க நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா. இனி ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில் டெய்லியும் சந்திப்போம் நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா.